அதாவது Uncle னு சொன்ன அந்த வார்த்தைக்காக தான் அவர் பேசினாங்கன்னு சொல்லி சொல்றாரு. இதே முதலமைச்சர் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ஸ்டேஜில் வந்து அவளும் நோக்கினாள் அவனும் நோக்கினாள்னு பேசினார். ஞாபகம் இருக்குங்களா? நாட்டை ஆள்ற ஒரு பிரதமர் வந்து பேர் சொல்லி கூப்பிடலாமா, இது ஒரு மரியாதையா தெரியுதான்னு சொல்லி கேட்டீங்க. அவர் எல்லாத்தையும் மாற்றி டீசெண்டாக Uncle னு சொல்லிட்டாரு. மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்னா மேலேயும் சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே என்ன மரியாதை கொடுக்கணும்? இல்லை ஃபர்ஸ்ட்டு பேர் சொல்ல பயம், நீங்கள் பேர் சொல்லிட்டாரு. வெறும் விஜயண்ணா தான் வந்து பவுன்சர்ஸ் வச்சு வரல, ஏற்கனவே ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ஞாபகம் தெரியுதா? நான் யாரை சொல்கிறேன்னு தெரியுதா? பார்த்து தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க.
பார்த்தது இல்லையா? சீமான் அவர்கள் இப்படி வருவாரே, பார்த்துருக்கீங்களா? ஒருத்தன் பத்து பேர் எதிர்த்தா அவனை வீரன்னு சொல்லுவாங்க. அதே பத்து பேர் ஒருத்தன் எதிர்த்தா அவனை தலைவன்னு சொல்லுவாங்க. இங்கே அதான் சார் நடக்குது. இங்கே அதுதான் நடக்குது. ஒரு மாநாட்டுக்காக எத்தனை பேர் குரல் கொடுக்குறாங்க நீங்களே பார்த்துக்கோங்க. அவர் வந்து அதிமுகவோட தொண்டர்களையும் சரி, அதிமுக ஒரு நிர்வாகிகளை பற்றியெல்லாம் அவர் அங்கே பேசவும் இல்லை. அவங்கள அவங்க வந்து உள்ளே எடுத்துக்கணும்னு அவசியமும் கிடையாது சார்.
அதிமுக அடிமைப்படுத்துன்னு சொல்றீங்களோ அவங்களே இபிஎஸ் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் சொல்ற அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு கட்சியை.
சார் அது சார் இல்லைனாலுமே சொல்லியிருப்பாங்க சார்.
நீங்க வீக்கன்னு சொல்றாரு.
என்டிஏ கூட்டணி இருந்தாலும் இல்லைனாலுமே அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளர் வந்து வெறும் பத்து சீட் இருபது சீட் தான் கேட்குற ஸ்டேஜில் இருக்காங்க. அவங்கள போயிட்டு நீங்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் இருங்கன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது?
ஆனா இந்த விமர்சனத்தை வச்சது விஜய் தானே.
ஃபர்ஸ்ட் என்ன வச்சாரு?
அதிமுக வந்து பிஜேபி அடிமை மாதிரி இருக்கு. Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட துணை செயலாளர் கோகுல் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மாநாடு முடிஞ்சு ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் தமிழ்நாட்டில் வந்து மாநாட்டுக்கான ஒரு பேச்சாக தான் இருக்குது. பாசிட்டிவாகவும் இருக்குது, நெகட்டிவாக இருக்குது. இந்த இடத்துல என்ன முக்கியமான கேள்வி இருக்குன்னா, இப்போ வந்து அதிகமாக நம்ம பேசும்போது பெரிய கட்சிகளை வந்து சின்ன கட்சிகளை பற்றி பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு பேசு பொருள் இங்கே இருக்குது. ஆனால் முதலமைச்சர் வந்து என்னை வந்து ஒருமையில் பேசுகிறாங்க, அதாவது நான் Uncle னு சொன்ன அந்த வார்த்தையை பயன்படுத்தி தான் அவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஒரு மேடையில் வந்து அநாகரிகமாக ஒருமையில் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேசுகிற அளவுக்கு ஒரு பேசுபொருளாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு நான் ஒரு கேள்வி உங்களை கேட்டுக்கிறேன். இந்த மாநாடு வெற்றியா வெற்றி இல்லையா?
வெற்றிகரமான மாநாடு தான்.
நான் வெற்றியானதுனால தான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை ஆக்சுவலாக ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு தேர்ஸ்டே இல்லை, எட்டு நாள் ஆயிடுச்சு.
ஆமாம்,
கரெக்டாக எட்டு நாள். எட்டு நாளும் இதே டாபிக் பேசுகிறாங்க. இதே எல்லா சேனல்லையுமே இதே தான் வந்துட்டுருக்கு. மாண்புமிகு திரு முதலமைச்சர் அவர்கள் வந்து உரிமையில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறத வந்து அதாவது அங்கிள்னு சொன்ன அந்த வார்த்தைக்காக தான் அவர் பேசினாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. இதே முதலமைச்சர் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு ஸ்டேஜில் வந்து அவளும் நோக்கினாள் அவனும் நோக்கினாள்னு பேசினார். ஞாபகம் இருக்குங்களா? அம் அம்மையார் அவர்களை பேசினார் பார்லிமெண்ட் டைமில்.
ஞாபகம் இருக்கு. பார்லிமெண்ட் எலெக்ஷன் டைம்ல பேசுனேன்.
இல்லை, அப்படி அவர் பேசினது வந்து தகாத வார்த்தையும் அப்படி தெரியல. இவர் அங்கிள்னு சொன்னது வந்து இவருக்கு ரொம்ப தகாத வார்த்தையாக தெரியுதான்றது தான் என்னோட கொஸ்டினாகவே இருக்கு. ஃபஸ்ட்டு இவர் சி அங்கிள்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான வார்த்தைகள்லாம் இல்லை, எல்லாருக்குமே தெரியுங்க. நம்மளாம் நேரு என்னன்னு கூப்பிடுவோம், மாமான்றது இங்கிலீஷில் என்ன Uncle, அதை தானேங்க அவர் சொல்லியிருக்காரு.
நேரு மாமா. Uncle.
ஏங்க இதுவே வந்து இப்போது நடிகர் விஷால் அவர்கள் வந்து எத்தனோ தடவை வந்து அங்கிளை நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன் அப்படிலாம் சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமா.
ஸோ அதே தான் அவரும் சொன்னார். அதுக்கு இல்லாமல் முதல்ல இது எதனால் அவர் அப்படி சொன்னாருன்றதையும் முடிஞ்ச அளவுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன் பாருங்க. முதல் முதல்ல அவர் கட்சி அறிவிச்ச அப்புறம் விஜய் நான் வந்து ஆளும் அரசியல் அப்படி அரசியல் கட்சி அப்படின்னு தான் சொன்னார். அதை ஒன்றிய அரசு தமிழக அரசு அப்படின்னு தான் சொன்னார். என்னடா இது வந்துட்டான் பேர் சொல்ல பயப்படுறான் இவ்வளோ ஒரு தலைவனான்னு கேட்டாங்க. கேட்டாங்களா இல்லையா? எல்லா மீடியாலையும் வந்தது.
ஆமா.
ஆனால் அதுவே அடுத்த இதில் வந்து மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி பேர் சொன்னார். என்ன பேர் சொல்கிறாங்க, மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கும் அதுக்கும் ஒரு இது வச்சாங்க, நரேட் செட் பண்ணாங்க,
சார் சார் பேர் சொன்னது பேர சொல்லிட்டாருன்னு சொன்னாரா? அந்த மரியாதைக்குரியவா யாரும் சொல்லல.
நரேட் செட் பண்ணிட்டாங்க இல்லையா? சார் நானே கேட்குறேன், சொன்னாங்க நிறைய மீடியாவில் வந்தது, ஏன் சொல்லலைன்றீங்க? எவ்வளோ ஒரு ஒரு மா ஒரு நாட்டின் முதலமைச்சரை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க, இது நிறைய மீடியாவில் பேச ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தான் ஒன்றிய அரசியலில் இருக்கும் நரேந்திர மோடிஜி அவர்களே அப்படின்னு சொன்னார். என்ன சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி நாட்டை ஆள்ற ஒரு பிரதமர் வந்து பேர் சொல்லி கூப்பிடலாமா, இது ஒரு மரியாதையாக தெரியுதான்னு சொல்லி கேட்டீங்க. அவர் எல்லாத்தையும் மாற்றி டீசெண்டாக அங்கிள்னு சொல்லிட்டாரு. மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்னா மேலேயும் சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே என்ன மரியாதை கொடுக்கணும்? இல்லை ஃபஸ்ட்டு பேர் சொல்ல பயம், நீங்கள் பேர் சொல்லிட்டாரு. பேர் சொன்ன அப்புறம் வந்து இல்லை எனக்கு வந்து மரியாதை இல்லாமல் பேசுகிறாரு, இவர் எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருப்பாருன்ற மாதிரி ஒரு நரேட் ஒன்று செட் பண்ணி ஒரு ஸ்டோரி ஒன்று க்ரியேட் பண்ணி அது ஒரு பெரிய டாபிக் மாதிரி எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ அவர் அதையும் தாண்டி மரியாதையாக தான் பேசியிருக்காரு. இதில் என்ன என்ன பிரச்சனை இருக்குன்னே எங்களுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
சரி, இது அடுத்ததா பார்க்கும்போது இப்போ வந்து பவுன்சர்ஸ் வந்து எப்படி அ தொண்டர்கள வந்து ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இது வந்து பவுன்சர்ஸ் இன்னும் கொஞ்சம் அ கரெக்ட்டா அ வந்து செயல்பட்டுருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல.
இல்லை சார், கண்டிப்பாக நம்ம ஆல்ரெடி நம்ம இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். முன்னாடி இருந்த ஒரு எபிசோடில் இது மாதிரி பேசியிருக்கோம். நம்ம பவுன்சர்கள் வந்து ரொம்ப கடினமாக நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. இல்லை, ஆனால் அவர் அந்த இடத்த அந்த வீடியோவை நீங்கள் திரும்ப இன்னொரு வாட்டி எல்லாருமே பாருங்கள். அந்த ஒரு பையன் வந்தாப்புல அந்த மாதிரி அந்த துண்டு போட வந்தாப்புல டக்குன்னு தடுத்து தூக்கி போடும்போது ஸ்லிப்பாகி கீழே விழ போனார். பிடிச்சிட்டாங்க, பிடிக்காம இல்லை. அந்த செகண்டே அண்ணனோட ஃபேஸ் ரியாக்ஷனை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வார்த்தையை பேசியிருக்க மாட்டீங்க. எப்பேற்பட்ட ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் அவர் உடனே எல்லா பவுன்சர்ஸையும் பின்னாடி போ பின்னாடி போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அந்த அந்த அளவுக்கு வீடியோவில் கிளியராக காட்டுறாங்க. திரும்ப இதுக்கு மேலே எப்படி மரியாதையாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க.
அதான் சார், ஒரு தொண்டர்கள்கிட்ட வந்து விஜயோட ஒரு நெருக்கம் இல்ல. அவங்க வந்து ஒரு பவுன்சர்ஸோட வச்சு நம்மள அவங்கள பிரிச்சு வச்சிருக்காங்க. எப்படி மக்கள் கூட பழகலன்னா எப்படி நம்ம பவுன்சர்ஸோட வச்சு அரசியல் பண்ண முடியுமா?
சார் என்ன சார் பவுன்சர்ஸ் என்னமோ விஜய் அண்ணா மட்டும் தான் பவுன்சரோட வந்த மாதிரி பேசுறீங்க.
அரசியல் தலைவர்கள்.
அ இல்லை அதான் கேட்குறேன். இப்போ விஜய் அண்ணா மட்டும் தான் பவுன்சரோட வந்தாரா?
அரசியல் தலைவர்களா சார்?
ஆ அரசியல் தலைவர் வரல, யாருமே வரலையா? சரி இல்லை இல்லை ஆ
இல்ல சார். நான் தலைவர் வரலன்னு சொல்லல. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு புது கட்சி வரோம். மக்கள் கூட மக்களா இருக்கிறோன்றத காட்டாத.
ம்
ஆனா விஜயோட அ மீட் எல்லாமே வந்து பவுன்சர்ஸ் கூட இருக்கும்போது, மக்கள் கூட அவங்க கூட கனெக்ட் பண்ண முடியுமோ அப்படின்ற கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லை இல்லை தப்பு. நான் இது வந்து க இது வந்து இந்த கருத்தை வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இ இப்போது இவர் வந்து ஸ்டேஜில் ரேம்ப் வாக் பண்ணுறாரு. நீங்கள் எல்லாருமே பார்க்குறீங்க, ரெண்டு மாநாடுலேயும் பண்ணாங்க. கூ அந்த இடத்துல அந்த ரேம்ப் வாக்கில் அவங்க அந்த அதையும் தாண்டி அந்த தடுப்புகளையும் தாண்டி தொண்டர்கள் அதிகமாக உள்ளே வர ஆரம்பித்தாங்கன்னா என்ன ஆகும் அந்த இடம்ன்றது உங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும். இதுக்காக தான் அவங்க வந்து பவுன்சர்ஸ் வச்சு பண்ணுறாங்க. இதுக்கும் தொண்டர்களோட ரொம்ப அநியாயமாக இல்லை அப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, அது சரியில்லாத வார்த்தை. அதே மாதிரி த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து வெறும் விஜயண்ணா தான் வந்து பவுன்சர்ஸ் வச்சு வரல, ஏற்கனவே ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ஞாபகம் தெரியுதா? நான் யாரை சொல்கிறேன்னு தெரியுதா? பார்த்து தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க.
பார்த்தது இல்லையா? சீமான் அவர்கள் இப்படி வருவாரே, பார்த்துருக்கீங்களா?
அதான் சார். இப்ப நீங்க வந்து இல்ல சார்.
அவங்களும் பவுன்சர்ஸோட தானே வந்தாங்க.
பவுன்சர்ஸோட வரது பிரச்சனை இல்ல. ஏதாவது ஒரு எப்பயாவது.
ம்
ஆனா எல்லா டைமுமே Bouncer கூட இருக்கும்போது, நீங்க வந்து மக்கள் கூட வந்து அ தூரமா இருக்கீங்களா அப்படின்ற கொஸ்டின் இருக்குல்ல.
சார் எல்லா டைம் எங்கே சார்? எல்லா டைம் எல்லா டைம்னா எந்த எல்லா டைமும் சொல்கிறீங்க? ரேம்ப் வாக் டைமில் வந்தாங்க பவுன்சர்ஸ். வேறு எப்போ வந்தாங்க பவுன்சர்ஸ்? வேறு எப்போ அந்த பரந்தூர் போகும்போது பவுன்சர்ஸ் கூடயே சுற்றுனாங்களா?
அதான் சார். அவர் கேரவேன்ல தான் இந்த மாரி மக்கள் கூட இருக்கிறாங்க.
கேரவேனை விட்டு இறங்கக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டாங்களே சார். என்ன கேரவேனை விட்டு இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே இல்லையா? அதாவது அந்த பரந்தூர் போகிறதுக்கு பர்மிஷன் வாங்கும் பொழுது நீங்கள் வண்டியை விட்டு இறங்கக்கூடாதுன்னு சொல்லி தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதுக்கு மேலே எப்படி அவர் மீறி இறங்குவாருன்னு சொல்கிறீங்க நீங்கள்? திரும்ப அதுக்கு ஒரு கேஸ் போடுவாங்க, அதுக்கு ஒரு பிரச்சனை உண்டாக்குவாங்க.
அதான் சார். இப்போ இந்த இந்த ப
இப்படி இப்படி அண்ணன் என்ன பண்ணாலும் பிரச்சனையை உண்டாக்கிட்டே இருந்தால் மக்கள் இன்னும் ஆளும் கட்சி மேலே வந்து ரொம்ப ஒரு ஒரு கோபம் தான் வரும். எல்லாருக்குமே ஒரு கோபம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து பவுன்சர்கள் வந்து அந்த ஒரு ரேம்ப் வாக்குக்கு மட்டும்தான் பவுன்சர்களை அவர் யூஸ் பண்ணாங்க. அதுவுமே வந்து அந்த அண்ணன் தெளிவாக சொல்லிட்டார், விஜய் அண்ணன் அங்கேயே சொல்லிட்டார், ரேம்ப் வாக்கு நீ பின்னாடி வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றத சொல்லிட்டார். இதில் என்ன தவறு இருக்குது?
சரி இப்போ வந்து அந்த ப அந்த பவுன்சர்ஸ் வந்து அ தூக்கி போடுறதுல ஒருத்தருக்கு வந்து அடிபட்டிருக்கு. அவர் வந்து விஜய் மேல கேஸ் குடுத்திருக்காரு அப்படின்ட்டு ஒரு ஒரு News வருது. அந்த நபரே இல்ல அப்படின்ற ஒரு News வந்துட்டு இருக்கு. நம்ம இத எப்படி எடுத்துக்கிறதுக்கு வந்து மீடியா வந்து அ விஜய்க்கு எதிரா செயல்படுறாங்களோ அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை சார், இது மீடியா அப்படின்றத விட அந்த தம்பியை நானும் பார்த்தேன், ஆக்சுவலாக பேட்டி பார்த்தேன். நீங்கள் ஒரு பேட்டி கொடுக்கும்போது ஒரு இந்த மாதிரி வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தெளிவு இல்லாமல் ஒரு பயத்தோட அந்த பையன் வந்து சொல்கிறாப்புல. அந்த தம்பி என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து விஜயை பிடிச்சி தான் நான் ஏறினேன், எனக்கு விஜய் அவர்னா ரொம்ப பிடிக்கும், நான் ஏற போனேன், ஆனால் இருந்தாலும் என்னை பவுன்சர்கள் தடுத்து தூக்கி போட்டாங்க. அங்கே தூக்கி போட்டாங்களா இல்லையான்றது எல்லாருமே நம்மக்கிட்ட வீடியோ இருக்குது. தடுத்தாங்க, தடுத்து கீழே இறக்கும் போது அவங்க ஸ்லிப்பாகி, அதாவது வர ஃபோர்ஸில் ஒருத்தர் தடுத்து இப்படி வைக்கும்போது எல்லாருக்குமே வந்து கை கால் ஸ்லிப் ஆக தான் செய்யும். இருந்தாலும் பிடிச்சிட்டாங்க, பிடிக்காமல. அதில் இன்னொரு வீடியோ இருக்குது பாருங்கள், அந்த கீழே போகிறதுலேருந்து மேலே வர வரைக்கும் கிளியராக வீடியோ ஷாட்லாம் எடுத்து கிளியர் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி இந்த பையன் இல்லைன்னு சொல்கிறாப்புல இது முழுக்க முழுக்க கட்டுக்கதை மாதிரி நாங்களாம் பார்க்குறோம். ஏன்னா அது அவர் பேசும்போது ஒரு தெளிவில்லாமல் அந்த வீடியோவில் அவர் பேட்டி கொடுக்குறாரு.
அதான் சார், இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து பேச பொருளாவே வச்சுக்க நெகட்டிவிட்டி வந்து எல்லாம் சேர்ந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குல்ல. இப்போ வந்து மேடை மேடை இப்போ இந்த மாநாடு முடிஞ்ச பின்னாடி அங்கே வந்து குப்பைகள் இருக்குது, சேர் உடஞ்சிருச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த பவுன்சர்ஸ் வச்சு அப்போ இந்த மேடை இந்த மீட்டை வந்து ஒரு நெகட்டிவிட்டி நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவும் வந்து செயல்படுறதா வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல.
இது ஒரு சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்கிறாரு. ஒருத்தன் பத்து பேர் எதிர்த்தா அவனை வீரன்னு சொல்லுவாங்க. அதே பத்து பேர் ஒருத்தன் எதிர்த்தா அவனை தலைவன்னு சொல்லுவாங்க. இங்கே அதான் சார் நடக்குது. இங்கே அதுதான் நடக்குது. ஒரு மாநாட்டுக்காக எத்தனை பேர் குரல் கொடுக்குறாங்க நீங்களே பார்த்துக்கோங்க.
சரி, இப்போ நம்ம வந்து மாநாட்டை பற்றி பேசணும். மாநாட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஒரு சைலண்டான டாக் என்னன்னா வந்து டிவிக்கும் அதிமுகவும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னும் போது இப்போ வந்து டிவிக்கே வந்து அதிமுக கூட போக முடியாது அப்படின்ற ஒரு சூழல் வந்து உருவாயிடுச்சு. ஏன்னா விஜய் வந்து சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து அதிமுகவையும் விமர்சிச்சுட்டாரு அப்படின்னும் போது இப்போ வந்து இதுதான் வந்து பாஜக சார்பாக வந்து இனிமேலுக்கு இபிஎஸ் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அண்ணாமலையை கொண்டு போய் தள்ளியிருக்கோம் அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்லை ஆக்சுவலாக
இதுக்கு முன்னாடி அவங்க வந்து இபிஎஸ் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு பெருசாக சொல்லவே கிடையாது. இது வந்து என்டிஏ ஆட்சின்னு பேசிட்டு இருந்தாங்க.
ம்
அப்படின்னும் போது விஜய் வர வரமாட்டாரு, நம்ம இந்த கூட்டணிக்கு வரமாட்டாரு, அப்போ முதலமைச்சராக நம்ம வந்து இபிஎஸ் தான் வந்து நிறுத்தணும் அப்படின்ற பொசிஷனுக்கு வந்து பாஜக வந்திருக்காங்களோ விஜயோட பொசிஷன் வச்சு.
இல்லை அது மொத ஃபஸ்ட்டு இது கொஸ்டினே வந்து அவங்க வச்சிருக்காங்கன்னு சொல்கிறதே வந்து ரொம்ப தவறான கருத்தாக பார்க்குறோம். என்ன ரீசன்னா, அதிமுகவில் எடப்பாடி அவர்களை விட்டால் யாராலையும் சிஎம் ஆக முடியாதுன்றது இங்கே எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். என்னதான் என்டிஏ கூட்டணியாக இருந்தாலும் அதிமுக அது இங்கே வந்து ஆட்சி செஞ்ச ஒரு அரசியல் கட்சியாக இருக்குது. இங்கே சும்மா அவங்க வந்து நேற்று இன்னைக்கு ஆரம்பிக்கலோ இல்லை பத்து வருஷமாக அவங்கள அவங்களும் அஞ்சு வாட்டி அரசியல் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க, ஆட்சி நடத்தியிருக்காங்க. எடப்பாடி அவர்கள் நாலு வருஷம் சிஎம்மாவும் இருந்திருக்காரு. ஸோ இதை வந்து அவர் அவரை தவிர்த்து வேற யாருக்கும் போயிருக்க வாய்ப்புகள் இல்லை. அவர் என்டிஏ கூட்டணியாகவே இருந்தாலுமே எடப்பாடி அவர்கள் தான்.
ஆனால் அவர் கூட இருக்கும் போதே அண்டர்மைன் பண்ற மாதிரி தானே இத்தனை நாள் பாஜக தலைவர்கள் பேசிட்டு இருந்தாங்க.
இல்லை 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 ஆக்சுவலாக வந்து அதுதான் சொல்கிறேன் இல்லையா, அதுக்கு தான் அவர் சொன்னார். விஜயன் அவர்கள் மாநாட்டில் சொன்ன விஷயம் அதுதான். எப்பேற்பட்ட கட்சி, ஒரு ஒரு ஆளுமை உள்ள கட்சியை வந்து இப்போ இந்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்ற ஒரு இதை வந்து இதை தான் வச்சாங்க. ஏன்னா அதோட எம்டி வந்து ஓனர் வந்து டெல்லியில் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சிட்டாரு. பட் என்ன இருந்தாலுமே வந்து எடப்பாடி அவர்களை தவிர்த்து வேறு யாரும் அங்கே முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார்.
மேடையில் விஜய் பேசும்போது என்ன சொன்னார்னா, இப்போ வந்து அதிமுக வந்து ரொம்ப அடிமை கட்சி மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல நம்மளுக்கு முக்கியமான பார்க்க வேண்டிய என்ன என்ன பொருள் இருக்குன்னா, அதிமுக தலைவி வந்து அந்த அளவுக்கு வீக்கா இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் தப்பா கணக்கு போறாரு. ஏன்னா இதுக்கு மு இப்போ வந்து நம்ம வந்து அடிமை கட்சி யார் அடிமைப்படுத்துறாங்கன்னு சொன்னாங்களோ அவங்களே வந்து இபிஎஸ் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தமிழ்நாட்டோடைய என்டிஏ கூட்டணி முகம் அவர் தான் சொல்ற ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பொசிஷன் அவர் இருக்காரு. ஆனால் விஜய் வந்து அவர் வந்து அடிமை கட்சி ஆகிட்டாருன்னு சொல்லி ஒரு தப்பான விமர்சனம் வைக்கிறாருன்னு ஒரு பேச்சு நம்ம எடுத்துக்க முடியாதா?
இல்லை இல்லை சார், இல்லை. சி முதல்ல ஃபஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து அதிமுகவோட தொண்டர்களையும் சரி, அதிமுக ஒரு நிர்வாகிகளை பற்றியெல்லாம் அவர் அங்கே பேசவும் இல்லை. அவங்கள அவங்க வந்து உள்ளே எடுத்துக்கணும்னு அவசியமும் கிடையாது சார். இப்போ என்னோட கொஸ்டின் ஒன்று இருக்குது சார். இங்கே இப்போது மாநாடு நடந்தது. மாநாட்டில் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்கன்னு சொல்லி மீடியா சொல்லி நான் எங்களோட கருத்து கணிப்பு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் பேர் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஆவரேஜாக ஒரு இருபது லட்சம் பேர் வச்சுக்கோங்க. இந்த இருபது லட்சம் பேரும் ஆ அ எம்ஜிஆர் அவர்களோட ரசிகரா? கேப்டன் அவர்களோட ரசிகரா? இல்ல விஜயனோட ரசிகரெல்லாம் நீங்களே
விஜய்கா விஜய்காட கூ கூடின கூட்டம் தான்.
அ அப்போ அ இது வந்து எப்படி மத்த கட்சியோட தொண்டர்களாவோ, இல்ல மத்த கட்சி அ
இல்ல சார், நம்ம மேடையில பேச நீங்க சொல்றது கரெக்ட் தான். இப்போ வந்து நம்ம மேடையில பேசும்போது அது வந்து அந்த தொண்டருக்கு மட்டும் கிடையாது. இப்போ மீடியா வந்து கவர் பண்றாங்க, மக்கள்கிட்ட போய் சேருது அப்படின்னும் போது அதிமுக தொண்டர்களும் அதை பார்த்துதான் இருப்பாங்க. அப்போ அதிமுக தொண்டர்கள் வந்து அதிமுக வந்து வீக்கா இருக்குன்னு அவங்களுக்கு இன்டெரக்டா சொல்ற மாதிரி தானே.
ம்.
அப்ப நீங்க வந்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றது தானே.
சார் அவர் இருக்கிறத தானே சார் சொல்றாரு. அவரு டைரக்ட்டா, இன்டைரக்ட்டாலாம் இல்ல. இருக் இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜ தான் சொல்றாரு.
நீங்க யார் நீங்க யார் வந்து அதிமுக அடிமைப்படுத்துன்னு சொல்றீங்களோ அவங்களே இபிஎஸ் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் சொல்ற அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு கட்சியை.
சார் அது சார் இல்லனாலுமே சொல்லியிருப்பாங்க சார்.
நீங்க ஏன் வீக்குன்னு சொல்றாரு?
என்டிஏ கூட்டணி இருந்தாலும், இல்லனாலுமே அதிமுகவோட அ முதலமைச்சர் வேட்பாளர் வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். இதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? மாற்று கருத்து இருக்கா? இது என்டிஏ கூட்டணி இல்ல, இல்ல.
இல்ல சார், விஜய் தானே சொன்னாரு. இல்ல நீங்க விஜய் தானே சொன்னாரு அடிமையா அடிமை மாதிரி இருக்காங்க பாஜக.
ஆமா. ஆ.
அப்ப அடிமையா இருக்கிறவங்க அடிமை மாதிரி இருக்கிறவர் எப்படி வந்து முதலமைச்சர் வேட்பாளரா சொல்லுவாங்க அவங்க?
இருக்கிறது தானேங்க சொல்றேன். சி அடிமைனா இப்போ இப்போ நீங்க சொல்றீங்களே இத. இத வந்து என்டிஏ அதாவது ஆளும் கட்சியான பாஜக முடிவு பண்ற அளவுக்கு இவர் வீக்கா தானே இருக்கார். தமிழ்நாட்டுல அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியோட தலைமை பொறுப்புல அவர் இருக்காரு. அப்போ சி முதலமைச்சர் வேட்பாளர் அவரா இருக்கணும்ன்றது யார் முடிவு பண்ணா? அவர் முடிவு பண்ணணுமா? மேல இருக்கவங்க முடிவு பண்ணணுமா?
இல்ல சார், நீங்க சொல்ற
அப்ப மேல இருக்கவங்க நீங்க சொல்ற மாரி தான். உங்க நீங்க சொன்ன நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணேன். நீங்க என்ன கேட்டீங்க? இந்த மாரி வந்து ஆ ஆ பிஜேபியில வந்து சொல்லியிருக்காங்க. இவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்ன்னு சொல்லிட்டு. சார் அதிமுக கட்சி கூட்டணி தான் சார். அவங்களுக்கு சொந்தம் இல்ல. ஃபர்ஸ்ட் அத புரிஞ்சுக்கோங்க. வெறும் பத்து சீட், இருபது சீட் தான் கேட்கிற ஸ்டேஜ்ல இருக்காங்க. அவங்கள போயிட்டு நீங்க வந்து நான் முதலமைச்சர் வேட்பாளரா நீங்க இருங்கன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது ஃபர்ஸ்ட்?
ஆனா இந்த விமர்சனத்தை வச்சது விஜய் தானே.
என்ன வச்சாரு?
அதிமுக வந்து பிஜேபி அடிமை மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு
சார் இது இப்ப நீங்க சொன்னதுக்கு சொ அவரு வந்து பிஜேபி வந்து சொல்லிருச்சுன்னு சொல்லலையே. அடிமையா தானே இருக்காங்க. இப்பயும் அவரால ஒரு போல்டான முடிவு சார் இப்பயும் அவரால ஒரு போல்டான ஒரு முடிவு எடுக்க முடியுமா சார்?
அடிமையா இருக்கிறவங்க கிட்ட ஆமா
ஒரு டிசிஷன் எடுக்க முடியிற ஸ்டேஜ்ல அவர் இல்லல்ல சார்.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னோம்?
விஜய் நீங்க வந்து அவர் என்னதான் ட்ரை பண்ணாலும் பத்து இருபது சீட்டுக்கு மேல கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல.
ஆஹா! இல்ல, இல்ல, இல்ல.
அப்ப அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா தானே இருக்காரு இபிஎஸ்.
தவறு, தவறு. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவங்க கூட்டணியில இருக்காங்க.
நீங்க வந்து தப்பா சொல்றீங்களோ?
பத்து, இருபது சீட்டு கேட்கிற ஸ்டேஜ்ல தான் அவங்களும் இருக்காங்க, இவங்களும் இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னேன். அவங்க அப்படி கம்பல் பண்ணி இதுதான் நான் சொல்லல. அழுத்தி நான் சொல்லல. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நானு. நீங்க சொன்னீங்க இல்லையா? அதிமுகவோட வேட்பாளரா வந்து சி முதலமைச்சர் வேட்பாளரா வந்து என்டிஏ கூட்டணி வந்து முடிவு பண்ணியிருக்கிறது எடப்பாடி அவர்கள அப்படின்னு சொல்றீங்க. நான் என்ன நான் என்ன சொல்ல வரேன்னா, அதிமுக ஒரு மிக வலிமையான கட்சின்னு நீங்க எல்லாம் இங்க சொல்லிக்கிறீங்க. அப்போ அந்த கட்சியோட முதலமைச்சர் வேட்பாளர் யார் முடிவு பண்ணணும்? அந்த கட்சியில இருக்கவங்க தான் முடிவு பண்ணணும். என்டிஏல இருக்கவங்க என்டிஏ கூட்டணியில இருக்கவங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? அப் அப்போ அவங்க சொல்றாங்கன்னா, அப்ப அந்த அளவுக்கு பலவீனமா தானே இருக்குன்றத தான் அண்ணன் சொல்றாரு. இதுல என்ன தவறு இருக்கு?
ஆனா இபிஎஸ் என்ன சொல்றாரு? எல்லா கட்சியோட முடிவும் நான் தான் எடுக்கிறேன் பாரு, எங்க ஓபிஎஸ் கூட வந்தாரு அந்த பிரச்சனை
ம். சார் சொல்றது ஆயிரம் சொல்லலாம் சார். நான் கூட ஆயிரம் சொல்லுவேன். நாளைக்கு நான் தான் சிஎம்னு சொல்லுவேன்.
இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், அவருக்கு போட்டியா இருந்த எல்லாருமே ஒதுக்கிட்டு அவர் தானே இப்ப தனி தலைமையா நிக்கிறாரு.
இதெல்லாம் சார் அப்படி இல்ல சார்.
அப்ப அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காருல்ல.
சார் இப்போ அப்போ இங்க அவருக்கு போட்டியா இருந்தது யாரெல்லாம் சொல்றீங்க நீங்க?
ஓபிஎஸ் சொல்லலாம், சசிகலா சொல்லலாம், டிடிவி சொல்லலாம், எல்லாருமே இப்போ வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவங்க மாதிரி தான் இருக்காங்க.
ம். சார் ஒதுக்க வைக்கிறது ந நல்லா புரிஞ்சுக்கோங்க சார்.
அவர் தான் அதிமுகவோட முகமா இருக்காரு தமிழ்நாட்டுல.
அது ஒதுக்கி வைக்கல. இது ஒன்றா இருக்கும்போது, இப்போ நீங்கள் சொன்ன எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது அதிமுகவுக்கு இருந்த பவர் வந்து வேற. அவங்கள மாதிரி ஒரு பவர்ஃபுல் இல்லைன்ட்டு நம்ம எல்லாமே பேசியிருக்கோம். அதாவது ஆளுமை உள்ள ஒரு டிஎம்கே கட்சி எதிர்க்க அளவுக்கு வந்து துணிவு வந்து ஏடிஎம்கே இருக்குன்றது வந்து அம்மா இருக்கும்போது இவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருந்தபோது ஒரு ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டியாக இருந்தது. இப்போ இது இல்லை, எல்லாம் உடஞ்சி பிளவுபட்டு போயிடுச்சு. இவர் ஒரு பக்கம் போய் டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, சின்னம்மா அவர்கள் போயிட்டாங்க, சின்னம்மா அவங்க அவங்களும் போயிட்டாங்க. அப்புறம் இப்போது ஓ ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் வெளியே போயிட்டாங்க.
ஓபிஎஸ்
அப்போ இப்போ ஒரு ஒரு வலிமையாக இல்லை அப்படின்றத தான் அண்ணன் சொல்லியிருக்காரு. இதுல வந்து எதுவும் இதில் வந்து அவர் தவறாவோ இல்லை வந்து இவர் பிஜேபி முடிவு பண்ணுற மாதிரி அவர் அழுத்திலாம் சொல்லல. இந்த மாதிரி கூட்டணியில் நீங்கள் வந்து ரொம்ப இறங்கி போயிட்டீங்க. ஏன்னா இவ் இவங்கள தான் சார் ஃபர்ஸ்ட் இல்லைன்னு வெளியே வந்துட்டாங்க, திரும்ப இவங்களே போய் கூட்டணி வச்சிருக்காங்க. நீங்கள் அதிலே தெரியலையா? இதே அதிமுகவில் இருந்த ஒரு முன்னாள் அமைச்சர் அவர்கள் என்ன சொன்னார்னா, அந்த கட்சியால் தான் நான் ஜெயிக்கலன்னே சொன்னார். சொன்னாரா இல்லையா? இப்போ இருக்கார்.
சொல்கிறேன்.
இப்போ அவர் பேசுறதே இல்லை. பார்த்தீங்களா? அவர் எங்கன்னா பேசுறாரா? ஏன்னா அவருக்கு பிடிக்கல. இதுதான் உண்மை. அங்கே உள்ளே இருக்கவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இவங்க பண்ணுறது பிடிக்கலன்றதை தான் விஜய் அண்ணா எடுத்து சொல்ல வந்தார்.
சரி, இப்போ வந்து டிஎம்கே கூட்டணி வந்து காங்கிரஸ் வந்து டிவிகே கூட சேர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவிக்கு ஆதரவாக நிறைய பேசிட்டு இருக்காங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது?
சார், டிவிக்கு ஆதரவாளர்கள் பேசுறது பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கூட கூட்டணி கூட்டணி இல்லை, இல்லை மற்ற மற்ற எந்த கட்சி கூட்டணி, இதெல்லாமே வந்து நான் சொன்ன மாதிரி தான். டைம் இருக்குது, டிசம்பர் வரைக்கும் டைம் இருக்குது சார்.
வருவாங்க நம்பிக்கை இருக்கா?
அது வருவாங்க வரமாட்டான்றதை அவங்க தான் சார் முடிவு பண்ணணும். நம்ம கையில் எதுவும் இல்லை இல்லையா? நம்ம இப்போ நான் சொல்ல முடியாதுல்ல.
அதான் சார், இப்போ வந்து இல்லை சார், இப்போ வந்து நம்ம ஏன் அந்த கேள்வி கேட்கணும்னா, இப்போ வந்து நேற்று வந்து பீகார் போயிட்டு வந்திருக்காரு.
இப்போ நம்ம ம்
பீகாரில் வந்து அவங்க எந்த அளவுக்கு ஒரு அரசியலை கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடையில் பகிர்ந்துக்கிறாங்க. அப்படின்னும் போது நம்ம இங்கே வந்து ஒரு பொய்யான உலகத்தில் வந்து அதிமுக ரொம்ப வீக்காக இருக்குது, அதுக்கடுத்து காங்கிரஸ் நமக்கு வந்துருவாங்க, ஓபிஎஸ் நம்மளுக்கு வருவாங்க, விசிகே கூட்டணி உடையும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, இப்போ காங்கிரஸ் வந்துருவாங்கன்னு யார் சொன்னது சார்?
இல்லை சார், எல்லாம் அப்படி தானே பேசிட்டு இருக்காங்க.
இல்லை விஜய் அண்ணா ஏதாவது சொன்னாரா?
இல்லை, டிவிகே சார்பாக அப்படி தானே பேசிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, சும்மா சார், இதெல்லாம் இவங்களே பரவி விடுற gossip sir. See simple sir. அவர் வந்து இப்போ இப்போ இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
அப்போ விஜய் நோக்கி யாரும் வரல கூட்டணியா?
கூட்டணியை பற்றி பேசுறதுக்கான டைம் இது இல்லை சார். நான் ஏற்கனவே சொன்னது தான், கூட்டணியை பற்றி பேசுறதுக்கான டைம் இது இல்லை. இப்போ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி காங்கிரஸ் வரல, விசிகே வரல, பாமக வரலன்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்க. இது சரியான நேரம் இல்லை. ஏன்னா டிசம்பர் வரைக்கும் இருக்குது. டிசம்பருக்கு அப்புறம் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் இருக்கும் சார். கண்டிப்பாக இருக்கும் சார். கூட்டணி கட்சியிலையும் சரி, பொதுவாகவே ஒரு மிகப்பெரிய மாற்றம் நம்ம கூட்டணியை பற்றி இருக்கும் சார் நம்ம கட்சியில்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.